ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எதிர்நீச்சல் சீரியலை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? அறிவுக்கரசிகிட்ட இருக்கிற ஆதாரத்தை எடுப்பதற்காக வீட்டில் வந்து மிகப்பெரிய பிரளயமே நடந்து முடியுது. இந்த வீட்டில் இருக்கிறவங்க பெண்களெல்லாம் சேர்ந்து, நான்கு பெண்களும் சேர்ந்து அறிவுக்கரசியை அடி போட்டு மிரட்டி அந்த ஆதாரத்தை வந்து வாங்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் வந்து அறிவுக்கரசி என்ன முயற்சி பண்ணினாலும் அறிவுக்கரசி அந்த ஃபோனை வந்து தரவே இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே அறிவுக்கரசி அந்த ஃபோனை தூக்கி போட்டு உடச்சி எரிஞ்சிட்றா உடச்சிட்றாங்க. அந்த ஃபோன் வந்து குணசேகரன் கையில் மாட்டிக்குது. அப்புறமா இந்த ஃபோன் எதுக்கு இப்படி உடஞ்சி கிடக்குதுங்கிற கேள்வி எழுப்புறாங்க குணசேகரன். அப்போ ஜனனி சொல்கிறாங்க, அறிவுக்கரசி கையில் இருக்கிற ஃபோனில் வந்து ஏதோ ரகசியம் இருக்குது, ஈஸ்வரி அக்கா பற்றின ஆதாரம் இருக்குதுன்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு குணசேகரன் வந்து ஷாக்காகிறாங்க. எதுவுமே இல்லை மாமா அப்படின்னு சொல்லி அறிவுக்கரசி சொல்கிறாங்க. என்ன இவங்கெல்லாம் சேர்ந்து என்னைய கொல்ல பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி அவளோட நடிப்பை வந்து ஆரம்பிக்கிறா அறிவுக்கரசி. அப்புறமா கரிகாலன் சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்ச ஃபோன் ரிப்பேர் பார்க்குற ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான் மாமா, அவனை வச்சு இந்த ஃபோனில் என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு என்ன இருக்குதுங்கிறத பற்றி கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கரிகாலன் சொல்கிறாங்க. குணசேகரனும் அவனை கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. அப்புறமா அப்புறமா ஃபோன் வேலை பார்க்குறவங்களும் குணசேகரன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ வந்துட்டு எல்லாருமா உட்காந்து இந்த ஃபோனில் என்ன இருக்கிறத வந்து எனக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லாருமே அவரை வந்து மிரட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்துக்கிட்டு நீங்கள் இப்படியெல்லாம் மிரட்டிகிட்டு இருந்தீங்கன்னா என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறமா குணசேகரன் எல்லாரும் அமைதியாக இருங்கப்பா, அவர் அவர் வேலையை பார்க்கட்டும் அந்த அப்படின்னு வந்து சொல்லிட்டு அப்புறமா அந்த ஃபோனை எல்லாம் நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு ஃபோனில் இருக்கிற ஆதாரத்தை வந்து அவ அவங்க வந்து கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இவங்க நடந்துக்கிறதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இவங்க மேலே ஏதோ தப்பு இருக்குது, இதனால தான் அதனால தான் இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதை மறைச்சிட்டு இந்த ஃபோனோட மதர் போர்டெல்லாம் போயிடுச்சு, இந்த ஃபோன் சுக்குநூறாக ஆயிடுச்சு, இதை வச்சுக்கிட்டு எதையும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க கிளம்பி போயிடுறாங்க. அப்புறமா குணசேகரன் அந்த ஃபோனை எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ உடனே அறிவுக்கரசி சொல்கிறாங்க, அந்த ஃபோன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு உடஞ்சி போன ஃபோன் உனக்கு எதுக்கு அறிவுக்கரசி அப்படின்னு வந்து குணசேகரன் கேட்குறாங்க. உனக்கு புது ஃபோனே வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்துகிட்டு ரூமுக்கு போகிறாங்க குணசேகரன். அப்போ வந்து ஜனனி பேசினதையெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க குணசேகரன். உங்களுக்கு ஆதாரமாக என்கிட்ட இருக்குதுன்னு எதிராக ஏதோ ஒரு ஆதாரம் இருக்குதுன்னு சொல்லி அன்னைக்கு மிரட்டினான்ல, அதை நினச்சி பார்த்துடுறாங்க. அப்புறமா குணசேகரனுக்கும் ஒரு சந்தேகம் வருது. அதனால் ஃபோனை வந்து பீரோவில் வச்சு ஒளிச்சு வைக்கிறாங்க குணசேகரன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சக்தி கிட்ட ஜனனி சொல்லிகிட்டு இருக்காங்க, இந்த ஃபோனில் ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சக்தி சொல்கிறாங்க, அதான் அவங்க வந்து அந்த ஃபோன் ரிப்பேர் பார்க்குறவர் இந்த ஃபோனில் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி குழப்பமாக இருக்குது இதெல்லாம் கேட்டா அப்படின்னு வந்து சக்தி சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா குணசேகரன் வீட்டுக்கு ஃபோன் ரிப்பேர் பண்ண வந்த அவர் இருந்துட்டு அவரோட ஃப்ரெண்டை ஒருத்தரை பார்த்துட்டு குணசேகரன் வீட்டுக்கு வந்து போனதை பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. அங்கே ஈஸ்வரியை அடித்து காயப்படுத்தின வீடியோவை எடுத்து காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்புறமா அந்த ஃப்ரெண்டு கேட்குறான், சரி இதெல்லாம் இருக்கட்டும், இதை எதுக்கு நீ எடுத்துகிட்டு வந்தடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இதை வச்சு அவங்ககிட்ட மிரட்டி பணம் வாங்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா அறிவுக்கரசி ஜனனி ரெண்டு பேரும் குணசேகரன் ரூமில் இருக்கும் ஃபோனை எப்படினாலும் பிளான் பண்ணி எடுக்கணுங்கிற பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. வீடு முழுசும் சிசிடிவி கேமரா ஃபிக்ஸ் பண்ண ஆள் கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க குணசேகரன். அப்புறம் பார்த்தீங்கன்னா குணசேகரன் சொல்கிறாங்க, கேட்டில் இருந்து எல்லாம் வர்றதும் போகிறதும் எல்லா ரூம்லேயும் சிசிடிவி கேமரா வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. சரி வச்சிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போதைக்கு வந்து அறிவுக்கரசி மனசில் ஏதோ நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் இருக்கும் ஈஸ்வரி வந்து கோமாவில் இருந்து முழிச்சு பார்க்குறாங்க. அப்போ வந்து குணசேகரன் ஈஸ்வரியை கொடுமைப்படுத்துனதெல்லாம் வந்து நினச்சி பார்க்குறாங்க. அப்புறம் சல் ஜனனி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அக்கா கண் முழிச்சு எழுந்து வந்தால் இவங்களுக்கு பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி அக்காவை இவங்க திரும்பவும் ஏதாச்சும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு வந்து நந்தினி வந்து ரொம்ப பதறி போகிறாங்க. அதே போல் குணசேகரம் கதிர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவ எந்திரிச்சு வந்தால் நமக்கு தான் ஆபத்து, அவள் நம்மளை ஜெயிலில் தள்ளாமல் விடமாட்டான், ஜெயிலில் தள்ளி குளிர் காய்வா அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா கதிர் வந்து அறிவுக்கரசிகிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க, அந்த ஈஸ்வரி ஆஸ்பத்திரியிலேருந்து எந்திரிச்சே வரக்கூடாது, அவளை ஏதாச்சும் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது ஃப்ரெண்ட்ஸ்.